திருப்பத்தூரில் நியாய விலைக் கடையில் வழங்கப்பட்ட பொங்கல் தொகுப்பின் போது அனைத்து கார்டுகளுக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்க வேண்டும், இல்லையேல் பொதுமக்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என மொபைல் எண்ணை பதிவு செய்த பேரூராட்சி கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர். ஆரத்தழுவி வரவேற்று வார்டு பொதுமக்கள் பெருமிதம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் தென்மாப்பட்டு பூமாரியம்மன் கோவில் அருகிலுள்ள நியாய விலைக் கடையில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த பனிரெண்டாவது வார்டு பேரூராட்சி கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி சேகரை பார்த்ததும் அப்பகுதி மக்கள் ஆரத்தழுவி வரவேற்றனர். கடை விற்பனையாளர் கவிதா பொன்னாடை போற்றி இனிப்புகள் வழங்கி வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் கூடியிருந்த மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை கொடுத்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த ஆண்டு பொங்கலுக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் அனைத்து கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என அறிவித்த நிலையில் யாருக்காவது பொங்கல் தொகுப்பு கிடைக்கவில்லை என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று கூறி தனது மொபைல் நம்பரை தகவல் பலகையில் எழுதி வைத்து அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி சென்றது. அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் இரட்டிப்பு பொங்கல் தொகுப்பாக மாறியது. பல கவுன்சிலர்கள் அதிகாரத்தோடு மக்களோடு ஒன்றாமல் இருந்து வரும் நிலையில் எளிய மக்களை அரவணைத்து சென்று நியாய விலைக் கடைகளில் முறையாக தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படுகிறதா என ஆய்வு செய்து தனது மொபைல் எண்ணை பதிவு செய்தது அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. திருப்பத்தூரில் நியாய விலைக் கடையில் வழங்கப்பட்ட பொங்கல் தொகுப்பின் போது அனைத்து கார்டுகளுக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்க வேண்டும், இல்லையேல் பொதுமக்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என மொபைல் எண்ணை பதிவு செய்த பேரூராட்சி கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர். ஆரத்தழுவி வரவேற்று வார்டு பொதுமக்கள் பெருமிதம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. திருப்பத்தூர் தென்மாப்பட்டு பூமாரியம்மன் கோவில் அருகிலுள்ள நியாய விலைக் கடையில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த பனிரெண்டாவது வார்டு பேரூராட்சி கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி சேகரை பார்த்ததும் அப்பகுதி மக்கள் ஆரத்தழுவி வரவேற்றனர். கடை விற்பனையாளர் கவிதா பொன்னாடை போற்றி இனிப்புகள் வழங்கி வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து கவுன்சிலர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் கூடியிருந்த மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை கொடுத்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த ஆண்டு பொங்கலுக்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் அனைத்து கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என அறிவித்த நிலையில் யாருக்காவது பொங்கல் தொகுப்பு கிடைக்கவில்லை என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று கூறி தனது மொபைல் நம்பரை தகவல் பலகையில் எழுதி வைத்து அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி சென்றது. அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் இரட்டிப்பு பொங்கல் தொகுப்பாக மாறியது. பல கவுன்சிலர்கள் அதிகாரத்தோடு மக்களோடு ஒன்றாமல் இருந்து வரும் நிலையில் எளிய மக்களை அரவணைத்து சென்று நியாய விலைக் கடைகளில் முறையாக தமிழக அரசின் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படுகிறதா என ஆய்வு செய்து தனது மொபைல் எண்ணை பதிவு செய்தது அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது.